தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை மேற்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதி 109வது வட்டக்கழகம் திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை மேற்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதி 109வது வட்டக்கழகம் திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி 109வது வட்ட கழக செயலாளர் டேவிட் இன்பா தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசு அவர்கள் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் 500க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவி வழங்கினார். மேலும் அதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய மாவட்ட செயலாளர் சிற்றரசு, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஏழை எளிய மக்களின் நலனுக்காகவும் அயராது பாடுபடுகின்ற ஒப்பற்ற தலைவர் நம்முடைய தமிழக முதல்வர். அவர் காட்டிய வழியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு செயலாற்றி வருவதாகவும், மேலும் திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய ஆலமரம், அதை அசைக்க நினைத்தால் அழிந்து போனவர்கள் நிறைய. ஆகவே திராவிட முன்னேற்றக் கழக அரசு மக்களுக்காகவும் மக்கள் நலன் சார்ந்த பணிகளை மட்டுமே செய்து வருவதாக தெரிவித்தார்.
அவருடைய அரசியல் பயணத்தை துவங்கிய இடம்தான் இந்த ஆயிரம் விளக்கு. அந்த ஆயிரம் விளக்கை இன்றைக்கு அவருக்கு பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒரு தலைவருடைய பிறந்தநாள் விழா என்பது அது பெயரளவிலே இருக்கக்கூடாது, மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே கண்டிப்பாக அது நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவாகவும் இருக்க வேண்டும் என்று எங்களுடைய அன்பு தலைவர் அவர்கள் கட்டளையிட்டார். அந்த கட்டளையினை ஏற்று இன்றைக்கு இங்கு சிறப்பானது ஒரு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இங்கே பேசும்போது நம்முடைய அருமை தம்பி கோகுல் அவர்கள் சொன்னார், இந்த இயக்கம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, எதற்காக போராடி கொண்டிருக்கின்றது, சமூக நீதியை காப்பதற்காக இந்த இயக்கம் என்னென்ன தியாகங்களை பண்ணி கொண்டிருக்கின்றது தெளிவாக எடுத்துரைத்தார். நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்பதையும், திராவிட மாடல் ஆட்சியிலேயே மக்களுக்காக நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற திட்டங்களை எல்லாம் மிக விரைவாக எடுத்துரைத்தார்கள். குறிப்பாக தாய்மார்கள் கவனத்திற்கு, குறிப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி என்பது உங்களுக்கான ஆட்சி என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தீட்டி இருக்கின்ற திட்டங்கள் எல்லாம் மகளிரை மனதிலே வைத்து நீங்கள் வாழ்விலே எந்த விதத்திலும் துயரப்படக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அந்த திட்டங்கள் வாயிலாக இன்றைக்கு பல கோடி பேர் தமிழ்நாட்டிலே பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். இனி வரும் காலங்களிலும் எப்போதும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எப்போது இந்த இயக்கத்திற்கு துணையாக இருங்கள் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பகுதி கழக செயலாளர் வினோத் வேலாயுதம், வட்ட கழக செயலாளர்கள், கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் என திரளாக கலந்து கொண்டனர்.